கதிர் காமப்பதியில் உரை கந்த வேணே காண்பதற்கு முன்னடியார் கூட்டம் தூரம் இருந்தெல்லாம் அணிவகுத்து அலையலையாய் உனை காண ஓடிவாரார் உதிக்காமல் கண் முன்னே மறைவதே நோப்பில்லாமணியே எம்மை பாரும் எதிரிலே என் முன்னே காட்சி தந்து எங்கள் ஏக்கத்தை போக்கியருள் உமையின் பாலா காடுமலை எல்லாம் கடந்து வாரார் காத்தருள வேண்டுமையா கதிர வேலே ஆடுகின்ற மயில் மீது ஏறி வந்து ஆட்கொள்வாயடியாரின் சிந்தையெல்லாம் தேடுகின்றார் நீ இருக்கும் தரிசனம் தான் கொடுப்பதற்கு மறுப்பதேனோ பாடுகின்றார்ந்த அருள் கிடைக்காதென்று அவர் வாட்டத்தை போக்கியருள் உமையின் பாலா விடைக்குமே ே எண்ணிக்க உண்பதுத்து தேடிவாரார் விடை கொடுக்க நீயும் மறப்பதே ஹோவிமல ரூபாயன் தனக்கு அறியத்தாராய் படைவென்று சூரனை வதைத்த ஓவே படுந்துயரம் இன்னுமே நறியவில்லை தடை இல்லாமல் அடியார் தம்மை த்துக்கு கொண்டு செல் உமையின் பாலா கீழான வழக்கம் உள்ள அருணகிரியை கிருபை பெற்று உண்பு